டிஎன்பிசி குரூப் ஃபோர் சிலபஸில் பகுதியில் இலக்கணத்தில் நம்ம எவ்வகை வாக்கியம் என கண்டறிதல் வரைக்கும் பார்த்தாச்சு இப்போ பார்க்க போகிறது விடைக்கேச்ச வினாவை தேர்ந்தெடுத்தல் விடைக்கேச்ச வினாவை தேர்ந்தெடுத்தல் ஒளவையார் ஆத்திச்சூடி பாடினார் ஔவையார் எதனை பாடினார் இயற்கை சார்ந்தே மனம் இயங்குகிறது மனம் எதை சார்ந்து இயங்குகிறது உழைத்தவர் உண்ண முடியும் யார் உண்ண முடியும் ஊரோடு ஒத்து வாழ வேண்டும் யாரோடு ஒத்து வாழ வேண்டும் ஆம் ரயில் சரியான நேரத்தில் புறப்பட்டது ரயில் சரியான நேரத்தில் புறப்பட்டதா தமிழ்நாட்டின் தலைநகரம் சென்னை தமிழ்நாட்டின் தலைநகரம் இது மூன்று மாணவர்கள் முதலிடம் எத்தனை மாணவர்கள் முதலிடம் பெற்றனர் பாரதியார் எட்டயபுரத்தில் பிறந்தார் பாரதியார் எந்த ஊரில் பிறந்தார் திருக்குறளில் மூன்று பாடல்கள் உள்ளன திருக்குறளில் எத்தனை பாடல்கள் உள்ளன சிலப்பதிகாரமும் அணிமைகளை இரட்டை காப்பியம் ஆகும் இரட்டை காப்பியங்கள் யாவை கண்ணன் இதயம் விசாலமானதே யார் இதயம் விசாலமானது உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தாரே உயிர் கொடுத்தோர் யார் கரிகால சோழன் கல்லணையை கட்டினான் கல்லணையை கட்டியவன் யார் முருகன் சென்னைக்கு சென்றான் முருகன் எங்கு சென்றான் குரூப் சிலபஸில் பகுதி இலக்கணத்தில் நம்ம எவ்வகை வாக்கியம் என கண்டறிதல் வரைக்கும் வினாவை விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடுத்தல் ஒளவையார் ஆத்திச்சூடி பாடினார் ஒளையார் எதனை பாடினார் இயற்கை சார்ந்தே மனம் இயங்குகிறது மனம் எதை சார்ந்து இயங்குகிறது உழைத்தவர் உண்ண முடியும் யார் உண்ண முடியும் ஊரோடு ஒத்து வாழ வேண்டும் யாரோடு ஒத்து வாழ வேண்டும் ஆம் ரயில் சரியான நேரத்தில் புறப்பட்டது ரயில் சரியான நேரத்தில் புறப்பட்டதா தமிழ்நாட்டின் தலைநகரம் சென்னை தமிழ்நாட்டின் தலைநகரம் இது மூன்று மாணவர்கள் முதலிடம் எத்தனை மாணவர்கள் முதலிடம் பெற்றனர் பாரதியார் எட்டயபுரத்தில் பிறந்தார் பாரதியார் எந்த ஊரில் பிறந்தார் திருக்குறளில் மூன்று பாடல்கள் உள்ளன திருக்குறளில் எத்தனை பாடல்கள் உள்ளன சிலப்பதிகாரமும் மணிமைகளை இரட்டை காப்பியமாகும் இரட்டை காப்பியங்கள் யாவை கண்ணன் இதயம் விசாலமானது யார் இதயம் விசாலமானது உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தாரே உயிர் கொடுத்தோர் யார் கரிகால சோழன் கல்லணையை கட்டினான் கல்லணையை கட்டியவன் யார் முருகன் சென்னைக்கு சென்றான் முருகன் எங்கு சென்றார் இல் வாழ்க்கை வளர்ப்பிறை போல் வளர வேண்டும் இல் வாழ்க்கை எவ்வாறு வளர வேண்டும் மரம் வைத்தவன் தண்ணீர் ஊற்றுவான் மரம் வைத்தவன் என்ன செய்வான் துர்க்கை சக்தியான தெய்வம் துர்க்கை எப்படிப்பட்ட தெய்வம் ராமன் இதயம் விசாலமானது யார் இதயம் விசாலமானது ஒளவையார் ஆத்திச்சூடி பாடினார் அவ்வையார் எதனை பாடினார் சரவணன் திருச்சிக்கு சென்றார் சரவணன் எங்கு சென்றார் முயன்றால் முடியாதது இல்லை முயன்றால் முடியாதது இல்லையோ நச்சினை ஓர் அகை இலக்கியமாகும் நச்சினை எந்த வகை இலக்கியம் வேத மனத்திற்கு வித்தாவது ஆண்டால் பாடிய திருப்பாவை ஆகும் ஆண்டால் பாடிய நூலை எவ்வாறு போற்றுவர் தொழிற்சாலைகளும் போக்குவரத்து சாதனங்களும் ஆகும் காற்றை மாசுபடுத்துபவை எவை காற்றை மாசுபடுத்துவை தொழிற்சாலைகளும் போக்குவரத்து சாதனங்களும் ஆகும் நாளடியார் ஒரு நீதி நூலாக நூலாகும் நாளடியார் எவ்வகையான நூல் வள்ளத்தோல் பாடலை மொழிபெயர்த்தவர் துறைவன் வள்ளத்தோல் பாடலை மொழிபெயர்த்தவர் யார் கலிங்கத்து பரணி முதலாம் குலோத்துங்க சோழனை பாட்டுடை தலைவனாக கொண்டது கலிங்கத்துப்பரணி பரணி யாரை பாட்டுடை தலைவனாக கொண்டது பாரதியார் தேசிய கவி என்று அழைக்கப்பட்டார் பாரதியார் எவ்வாறு அழைக்கப்பட்டார் பாரதியாரை அனைவரும் அறிவர் பாரதியாரை அறியாதோர் யார் தமிழ்நாட்டின் தலைநகரம் சென்னை தமிழ்நாட்டின் தலைநகரம் ஏரி தமிழின் இனிமையை எவரும் மறுக்க மாட்டார் தமிழின் இனிமையை மறுப்பவர் யாவர் இளமை கல்விக்குரியது இளமை எதற்குரியது நல்ல குடும்பம் என்பது பல்கலைக்கழகம் நல்ல குடும்பம் என்பது என்ன இல் வாழ்க்கை வளர்பிறை போல் வளர வேண்டும் இல் வாழ்க்கை எவ்வாறு வளர வேண்டும் துர்க்கை சக்தியான தெய்வம் துர்க்கை எப்படிப்பட்ட தெய்வம் திருக்குறள் உலக புதுமுறை என போற்றப்படுகிறது திருக்குறள் எவ்வாறு போற்றப்படுகிறது வள்ளுவரை அனைவரும் அறிவர் வள்ளுவரை அறியாதோர் யார் வஉசி சுதேஷ் எவரும் மறுக்க மாட்டார் தமிழின் இனிமையை மறுப்பவர் அது என்ன இதுதான் விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடுத்தல் அடுத்து நம்ம பார்க்க போறது இலக்கண குறிப்பறிதல் இலக்கண குறிப்பறிதல் இலக்கண குறிப்பு தருக ஈக வியங்கோல் வினைமுற்று கங்கையும் சிந்துவும் எண்ணுமை வாழ்க வியங்கோள் வினைமுற்று பச்சை வா வாவா அடுக்குத்தொடர் இரவும் பகலும் என்னுமை அவன் உழவன் தொழிற்பெயர் பேரொளி பண்புத்தொகை ஆடு குடி வினைத்தொகை பழபல அடுக்குத்தொடர் இனிய நண்ப குறிப்பு பெயரச்சம் காலை மாலை உம்மைத்தொகை தமிழ்மொழி இருபெயரொட்டு பண்புத்தொகை கலகல இரட்டை கிளவி அசைவிலா ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சம் உயர்க வியங்கோல் வினைமுற்று சொற்பதம் ஒரு பன்மொழி ஒளிர்தமிழ் வினைத்தொகை பொல்லா காட்சி ஈருகட்ட எதிர்மறை பெயரெச்சம் எரித்திடுவோம் தன்மை பன்மை வினைமுற்று நகையும் உவகையும் எண்ணுமை செல்வச் செவினி உருவகம் தொன்னிறம் பண்புத்தொகை உருபடை குறிச்சொற்றொடர் பைங்குள் பண்புத்தொகை பசிப்பினி உருவகம் கெளி ஈர் சொல்லிசை அளவடை இன்னுயிர் பண்புத்தொகை சினங்காப்பான் இரண்டாம் வெற்றுமை தொகை செய்தல் தொழிற்பெயர் சொல்லிசை அளவடை தாள் பூந்துறை வினைத்தொகை மாநாடு உருசுச்சொடர் நல்ல மாணவன் குறிப்பு பெயரச்சம் அசைவிலா ஈர்கட்ட எதிர்மறை பெயரச்சம் வரையா மரபு இருகட்ட எதிர்மறை பெயரற்றம் வெறும் அளவடை ஒளிக மேங்கோல் வினைமுற்று கட்டி கரும்பே முத்தம்தா உருவகம் பயில் தோறும் வினைத்தொகை கடிமிடறு சொடர் மூடுபனி வினைத்தொகை ஆடு கிளை வினைத்தொகை அடுபோர் வினைத்தொகை இமிலிசை வினைத்தொகை நீரும் நிலமும் எண்ணுமை உடம்பும் உயிரும் என்னுமை வாயிலும் சன்னலும் என்னுமை நிறுத்தல் தொழிற்பெயர் ஆக்கல் தொழிற்பெயர் வியத்தல் தொழிற்பெயர் நோக்கல் தொழிற்பெயர் எழுதுதல் தொழிற்பெயர் விட்டு விட்டு அடுக்கு தொடர் எத்தனை எத்தனை அடுக்கு தொடர் வளர்வானம் தொடர் ஏந்தி வினையற்ற தொடர் வெந்து வினையற்ற தொடர் வெம்பி வினையற்ற தொடர் எய்தி வினையற்ற தொடர் கொட்ட வினையற்ற தொடர் எழுந்த பெயரற்றம் ஓங்கிய பெயரச்சம் தேர்ந்த பெயரச்சம் அடுத்து அஞ்சி பெயரச்சம் மென்சினை பண்புத்தொகை பெருங்கை பண்புத்தொகை மூது பண்புத்தொகை நன்மொழி பண்புத்தொகை அட் சென்னி பண்புத்தொகை தன்கடல் பண்புத்தொகை இது எல்லாமே இலக்கண குறிப்பறிதல் அடுத்து பெயர் சொல்லின் வகை இது எல்லாமே இலக்கண குறிப்பறிதல் அடுத்து பெயர் வகையறிதல் பார்க்கலாம் பெயர் சொல்லின் வகையறிதல் கெடுதல் குணப்பெயர் கருமை பண்பு பெயர் இனிப்பு பண்பு பெயர் வட்டம் பண்பு பெயர் மாதம் காலப்பெயர் ஈனல் தொழிற்பெயர் கசப்பு பண்பு பெயர் அகலம் பண்பு பெயர் கம்பரை படிக்கிறேன் கருத்தாவாகு பெயர் செம்மை குணப்பெயர் நீலம் குணப்பெயர் பந்து பொருட்பெயர் நல்லவன் சினை பெயர் பணிவு குணப்பெயர் நல்லவன் குணப்பெயர் மல்லிகை பொருட்பெயர் ஆட்டம் தொழிற்பெயர் சென்னை இடப்பெயர் நீ வருவாய் முன்னிலை ஒருமை பெயர் வறுவல் தின்றான் தொழிலாகு பெயர் கோவில் இடப்பெயர் காலை காலப்பெயர் சூரியன் பொருட்பெயர் புளிப்பு பண்பு பெயர் புதைத்தல் தொழிற்பெயர் அன்பு பண்பு பெயர் கிளை முறிந்தது சினை பெயர் தாமரை பொருட்பெயர் இளங்கோவடிகளை படிக்கிறேன் கருத்தாவாகு பெயர் மதுரை இடப்பெயர் நல்ல மாணவன் குறிப்பு பெயரச்சம் ஓடுதல் தொழிற்பெயர் வைகறை காலப்பெயர் தோல் சினைப்பெயர் மலர் சினைப்பெயர் தேர்வு தொழிற்பெயர் கிளை சினைப்பெயர் வெற்றிலை நட்டான் சினையாகு பெயர் சித்திரை வந்தால் காலவாகு பெயர் நன்மை பண்பு பெயர் இனிப்பு பண்பு பெயர் நன்றி பண்பு பெயர் காரம் பண்பு பெயர் தொல்லை பண்பு பெயர் தீது பண்பு பெயர் அரை பண்பு பெயர் நன்னர் பண்பு பெயர் மளவு பண்பு பெயர் கை சினை பெயர் சித்திரை ஆண்டு காலப்பெயர் திருச்சி இடப்பெயர் பூ சினை பெயர் திட்பம் பண்பு பெயர் படித்தல் தொழிற்பெயர் நன்கு பண்பு பெயர் அடுப்பு பொறுப்பெயர்